இந்தியாவையும் ரஷ்யாவையும் சீனாவிடம் இழந்துவிட்டதாக தெரிவதாக ட்ரூத் சமூக வலைதளத்தில் டிரம்ப் பதிவிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ், வணக்கம். ட்ரம்புடைய இந்த பதிவு குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம் ரமேஷ்.
அதாவது அண்மை காலமாகவே இந்தியா மற்றும் ரஷ்யாவுடன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒரு மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறார். இந்த நிலையில்தான் ரஷ்யாவையும் இந்தியாவையும் ஆழமான மற்றும் இருண்ட சீனாவிடம் நாம் இழந்து விட்டதை போல தெரிகிறது. எப்படி இருந்தாலும் அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர், அதாவது இந்தியாவையும் ரஷ்யாவையும் குறிப்பிட்டு சொல்கிறார், இருவரும் ஒருவருக்கொருவர் நீண்ட மற்றும் வளமான எதிர்காலத்தை கொண்டிருக்கட்டும் என்று கூறி தனது சமூக வலைதள பக்கமான ட்ரூத் பக்கத்தில் அந்த ஒரு பதிவாக அவர் விடுத்திருக்கிறார். மேலும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் சீன அதிபர் ஜி ஜின்பிங், பிரதமர் மோடி மற்றும் ரஷ்ய அதிபர் புட்டின் ஆகியோரோடு கரம் கோர்த்து நடந்து செல்லுகின்ற அந்த புகைப்படத்தை பதிவிட்டு இந்த கருத்தை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நிறைவடைந்த பிறகு இந்தியா மற்றும் ரஷ்யாவின் சீன உறவு குறித்து இத்தகைய கருத்தை முதன்முறையாக அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் இந்தியாவுடனான அமெரிக்காவுடைய வணிகம் என்பது ஒருதலை பட்சமாக இருக்கிறது, நம்மிடம் இந்தியா தான் அதிகமாக வணிகம் செய்கிறதே தவிர நம்மால் இந்தியாவிடம் அதிக அளவு வணிகம் செய்ய முடியவில்லை என்கிற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் நாம் ரஷ்யாவையும் இந்தியாவையும் நாம் சீனாவிடம் இழந்துவிட்டோம், எப்படி இருந்தாலும் எங்கிருந்தாலும் வாழ்க என்று பொருள்படுவது போல இந்த கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அவர் வாழ்க என்று நல்ல எண்ணத்தில் கூறுவது போல காணப்பட்டாலும் உண்மையில் அவர் ஆற்றாமையில் இந்த பதிவை விடுத்திருப்பதாகவே பார்க்கப்படுகின்றது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.